முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்து அருளிய முருகப்பெருமானின் அருள்மிகு மந்திரம் மகா மந்திரம் velmaral தொடர்ந்து ஷார்ட்ஸில் ஒவ்வொரு பதிகமாக போட்டுட்டு வரோங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத வியாதியால் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்போம். மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் தெய்வ நம்பிக்கையோடு நம்ம இப்போ கடைசியாக இந்த லைனில் கொடுத்துருக்க சிறு வரி மந்திரம் முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கை வைத்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ முருகன் அருளால் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக பலன் பெறுவீங்க. இந்த மந்திரத்தை மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்லி பாருங்கள், பலன் கிடைக்கும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. ஓம் சரவணபவா.